திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரே இடத்திற்கு இருவருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ள அவலம் ஏற்பட்டுள்ளது. ஊராட்சிக்கு சம்பந்தமில்லாத ஒருவருக்கு நத்தம் புறம்போக்கு இடத்திற்கு பட்டா போட்டு கொடுத்துள்ள வருவாய்த்துறை அதிகாரிகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் எருக்குவாய்கண்டிகை கிராமத்தில் வசிக்கும் ராமகிருஷ்ணன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் எருக்குவாய் கண்டிகை பகுதியில் அரசுக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு இடத்தில் சர்வே எண் நூற்று நாற்பத்தி ஐந்து பார் இருபத்தி ஐந்தில் சுமார் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தலைமுறை தலைமுறையாய் குடியிருந்து வரும் நிலையில் முறையாக இடத்திற்கு பட்டா வாங்கி அதற்கான வீட்டு வரி மின் இணைப்பு பெற்று வாழ்ந்து வருவதாகவும், ஆனால் திடீரென பொன்னேரி தொகுதி ஆரணி பேரூராட்சியில் வசிக்கும் ஆறுமுகம் என்பவர் ஜேசிபி இயந்திரத்துடன் உதவியுடன் எனது வீட்டினை இடிக்க முயன்றதுடன் இது என்னுடைய இடம், நாங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பட்டா பெற்றுவிட்டோம் என கூறி வருகிறார். இதுகுறித்து கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியரிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும், எருக்குவாய் ஊராட்சிக்கு சொந்தமான நத்தம் புறம்போக்கு இடத்தில் வாழ்ந்து வரும் நாங்கள் ஏற்கனவே அந்த இடத்திற்கு பட்டா பெற்று உள்ள நிலையில் திடீரென வேறு சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் ஒருவர் தனது இடத்திற்கு சொந்தம் கொண்டாடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் அவர் மீது உள்ள பட்டாவை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். அரசு நத்தம் புறம்போக்கு இடத்திற்கு இருவருக்கு பட்டா வழங்கியுள்ள வருவாய்த்துறையினர் செயலால் ஊராட்சி குடிமக்கள் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கும்மிடிப்பூண்டி வட்டம் எருக்குவாய் ஊராட்சி எருக்குவாய்க்கண்டி கிராமத்தில் சுமார் நூற்றி ஐம்பது ஆண்டு காலங்களாக கிராம நத்தம் நிலத்தில் வாழ்ந்து வருகின்றோம். எங்களுக்கு மூதாதையர் காலத்திலிருந்தே பட்டா மாற்றுதல் வழங்கி அரசாங்கம் இடம் ஒதுக்கீடு செய்துள்ளது. அன்றைய காலகட்டங்களிலே கிராம நத்தத்தில் எனது தாத்தாவின் பெயரை நத்தம் கிராம நத்தத்தின் யூடிஆரில் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது புதிதாக பொன்னேரி வட்டம் ஆரணி பேரூராட்சியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவரின் மகன் இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம் என்று முறையிட்டு இயந்திரங்களை கொண்டு வந்து வீடுகளை சேதப்படுத்த முற்பட்டார். அதனை அறிந்து முதல் கட்டமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். அதன் பிறகு தெரிய வந்தது, நாங்கள் வந்துட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே பட்டா பெற்றுக்கொண்டுள்ளோம் என்றார்கள். ஆனால் அந்த பட்டா மாறுதல் யூடிஆரில் தவறாக மாறியுள்ளதால் அதனை சரி செய்து ரத்து செய்ய வேண்டும் என்று இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் புகார் அளித்துள்ளோம். இப்புகாரினை ஏற்று எங்கள் கிராமத்தின் சார்பாக தாங்கள் நான் தங்கள் வாயிலாகவும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நூற்றி நாற்பத்தைந்து பார் இருபத்தைந்தில் எனது தாத்தா பெயரில் உள்ளது அந்த பட்டா என்பதால் அதற்கான சான்றுகளை எனது ஆவணங்கள், அதாவது அரசுக்கு அரசாங்க ஆவணங்கள் என் கையில் இருக்கின்றது. இதனை சரிபார்த்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முறையாக எங்கள் பெயருக்கு பட்டா மாற்றித் தர வேண்டும் என்றும், அதேபோல் அவருடைய பெயரில் பட்டா இருப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமின்றி கிராம நத்தம் என்பது அந்த கிராமத்தில் வசிக்கின்ற நபர்களுக்கு மட்டும்தான் சொந்தம். சம்பந்தமே இல்லாமல் பொன்னேரி தாலுகாவில் உள்ள வேறொருவர் வந்து எங்களுக்கு சொந்தம் என்று கொண்டாடி வருகிறார். எனவே அவரை கடுமையாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராமத்தின் சார்பாக இங்கே வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் புருஷோத்தமன்.